சசிராமன் மற்றும் ராஜரத்னம் உள்ளிட்ட அனைத்து காவி சொந்தங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். நிறைய விஷயங்களை நிறைய பேர் பேசிட்டே இருக்காங்க. நம்ம அந்த விஷயத்தை டைம் எடுத்து நம்ம பேசினா அடுத்து பின்னாடி வர்ற சிறப்பு பேச்சாளர்கள்லாம் பேசுவாங்க. அதனால மும்மொழி கொள்கையோட அவசியத்தை மட்டும் நம்ம சொ நான் சொல்லிட்டு கொள்கையோட அவசியத்தை மட்டும் நான் சொல்லிட்டு அமர்ந்துக்கிறேன். மும்மொழி கொள்கை வந்து திராவிட கட்சி வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்தி திணிப்புன்னு தான் சொல்றாங்க. ஆனா உண்மையில இந்திய திணிக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்களோட இன்னைக்கு கூட்டாளிகள் பங்காளிகளா கூட கைகோர்த்து இருக்கிற அந்த காங்கிரஸ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம் பண்ணி எத்தனையோ ஒரு திராவிட தொண்டர்கள், அவங்க திராவிட கட்சியோட தொண்டர்கள் தீ குளிச்சு செத்தாங்க. ஆனா அவங்களோட மரணத்தை எல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து அதே கட்சியோட இன்னைக்கு கூட்டணி வச்சுட்டு இருக்காங்க. இப்பயும் அதே ஆயுதத்தை தான் கையில எடுக்கிறாங்க. மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, இந்திய திணிக்கிறாங்க. அவங்க யாருமே படிப்பறிவு இல்லாதவங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இப்படித்தான் அவங்க மொழி இனம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி ஓட்டு போட்டு ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறதுனால அதுல மூணாவது மொழியா எட்டு மொழி இந்திய மொழியும் எட்டு மொழி அந்நிய மொழியும் இருக்கிறத மறந்துடுறாங்க. அவங்க அவங்க கண்ணுக்கு இந்தி மட்டும்தான் தெரியுது. அரண்டவங்க கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொன்ன மாதிரி அவங்க இந்தி இந்தின்னு மட்டும்தான் பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. முன்னாடி பேசினா கூட சொன்னார் ஒருத்தர், அங்க இருக்கவங்க அங்க வந்து பானிபூரி போடுறாங்கன்னு. அது அவங்க தேவைக்கு மட்டும் அந்த வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க, பானிபூரி போடுறாங்கன்னு சொல்லி. இங்க இருக்க தமிழர்கள் எல்லா மாநிலத்திலும் போய் முறுக்கு வியாபாரம் பாக்குறாங்க, மாவு வியாபாரம் பாக்குறாங்க, எத்தனை தொழில்கள் பண்றாங்க. அதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு யாருக்குமே துப்பு இல்லை. கீழே விழுந்தாலும் மீசல மண்ணு ஓட்டலன்னு சொல்லி அவங்கள மட்டும் குறை சொல்லி நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தேவைப்படும் பொழுது மொழி, தேவைப்படும் பொழுது இனம். இன்னைக்கு சொல்றாரு முதலமைச்சர், இன்னைக்கு சட்டசபையில் என்ன சொல்றாரு? எங்கள் இனத்தை இனமே அழிந்தாலும் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உங்க இனம், நம்ம நேசிக்கும் தமிழ் இனம், என் மக்கள் கொத்து கொத்தாக இலங்கையில் செத்து கொண்டிருக்கும் பொழுது நீங்களும் உங்க அப்பாவும் உங்க கட்சிக்காரங்களும் என்ன நாடகம் போட்டீங்கன்னு நாங்க பார்த்துட்டோம். அதனால தயவு செய்து மொழியை சொல்லியோ இனத்தை சொல்லியோ இனிமேல் என்கிட்ட பிச்சை கேட்டு வராதீங்க. ஏன்னா நாங்க ஓட்டை இனிமேல் நீங்க கேட்கறத நாங்க பிச்சைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ஓட்டை வந்து கேட்கறது கௌரவமா கேட்கணும். நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்லி கேட்கணும். அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு யாருக்கும் துப்பு இல்லை. இரநூறுவா கொடுக்குறோம், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் மாதிரி இரநூறுவா கொடுக்குறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க. இது ஒரு பொழப்பு. இதுக்கு நீங்க ஐம்பது வருஷம் கட்சி நடத்தணும். இந்த கட்சி நடத்தி இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? மும்மொழி கொள்கை, தொகுதி வரையறை, எந்த அறிவுமே இல்லாம செஞ்சுட்டு இருக்கீங்க. மாநில எங்க தேசிய அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாரு? தமிழகத்தின் தொகுதிகள் குறைக்கப்படாது என்று ஆணித்தரமாக சொன்னார். ஆனா எங்க தொகுதியை குறைக்க போறாங்க அப்படின்னு ஒரு நாடகம் போட்டு உங்க கூட்டணி கட்சியை பூரா கூப்பிடுறீங்க. சரி, வந்தவங்க உறுதியா உங்ககிட்ட என்ன பேசுனாங்க? ஏற்கனவே நீட்டுக்கு இப்படிதான் இருபத்தோரு மாநில முதலமைச்சருக்கும் நீங்க கடிதம் எழுதுனீங்க. யாராவது ஒரு முதலமைச்சராவது உங்களை மதிச்சு திரும்ப பதில் கடிதம் எழுதுனாங்களா? எழுதல. இப்படி ஒரு கேவலமான பொழப்புக்கு மத்தியில் இப்ப திரும்ப வந்து எல்லா மாநில முதலமைச்சரையும் கூப்பிடுறீங்க. சரி, வந்த முதலமைச்சர் இதை பத்தி ஏதாவது பேசுறாங்களா?
நம்ம மேகதாது அணை நம்ம தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு விரோதமானதுன்னு சொல்றோம். ஆனா அங்கிருந்து வந்து நம்ம காசு நம்ம வரி பணத்துல கூட்டத்துல உட்கார்ந்து பேசின கர்நாடகா துணை முதலமைச்சர் நாங்க மேகதாது அணையை கட்டுவோம் சொல்றாரு. இதை கேட்க உங்களுக்கு யாருக்கும் துப்பு இல்லை. அவர் ஊர் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது நாள் இன்னைக்கு துரைமுருகன் வந்து சொல்றாரு யாராலையும் கட்ட முடியாது. ஏன் அவர் இருக்கும் போதே சொல்லியிருக்கலாம்லப்பா, அதை சொல்றதுக்கு உங்களுக்கு பயம். இப்படிலாம் நீங்க வந்து உங்க கூட்டணி கட்சியா இருக்கட்டும், உங்களோட கொள்கை விரோத கட்சி எல்லாத்தையும் ஒன்னா வச்சுக்கிட்டு, ஆனா மக்கள் தமிழக மக்களை மட்டும் பகடைக்காயாக்கி நாங்க அதை செய்ய மாட்டோம் இதை செய்ய மாட்டோம் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழக மக்களை ஏமாத்துறீங்க. இந்த தமிழக மக்கள் வந்து மும்மொழி கொள்கையை வந்து மூணாவது மொழி, அந்த மும்மொழி கொள்கை பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடம், அந்த பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் இந்தியா பூரா இருக்கு, அது தமிழ்நாட்டு மட்டும்தான் இல்லை. இந்த பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்துல வந்து அந்த பி எம்ன்ற பேர்ல உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் தமிழகத்தின் முதலமைச்சர் காமராஜர் அவர்கள் பேரை காமராஜர் கல்வி திட்டம் கூட மாத்திக்கங்கன்னே சொல்லியிருக்காங்க, ஆப்ஷனே கொடுத்திருக்காங்க. வேற எந்த மாநிலத்துக்கும் கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அப்படி இருந்து நீங்க அதை ஒத்துக்க மாட்டேன்றீங்க. அந்த பிஎம்சியோட பள்ளியோட மொத்த செலவு இருபத்தஞ்சு ரூபா. நீங்க விண்ணப்ப கட்டணம் மட்டும்தான். நம்ம குழந்தைகள் உலக தரம் வாய்ந்த கல்வியிலே படிக்கலாம். ஒரு மாணவருக்கு எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மத்திய அரசு செலவழிச்சு படிக்க வைக்குது. இவங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அதை உலகம் பூரா ஊர் பூரா பேசி போஸ்ட் அடிச்சு ஓட்டிட்டு நம்ம அவமானப்படுத்தி தான் இருக்காங்க. ஒரு மாணவனுக்கு சத்தம் இல்லாமல் அவன் வருஷத்துக்கான படிப்பு செலவு எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஏத்துக்கிறது தான் இந்த பிஎம்சி பள்ளியோட அடிப்படை புரிதல். அந்த புரிதலே இல்லாம இவங்க பேசிட்டு இருக்காங்க. தயவு செய்து தமிழக மக்களே, மக்களுக்காக செயல்படுகிற தலைவர்கள் யார், ஓட்டுக்காகவும் பணத்துக்காகவும் செயல்படும் தலைவர்கள் யார் என்று புரிந்து வரும் தேர்தலில் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் வாழ்ந்து கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுப்போம் என்று உறுதியேற்போம். பாரத் மாதா கி ஜெய்.